வெற்றி சார்கிட்ட போய் நான் கேட்டேன், என்ன அவருக்கு யாருன்னே தெரியாது. நான் போய் சொன்னப்போ நான் கன்னிமாடம்னு ஒரு படம் நான் கேள்விப்பட்டேன் சார், அந்த படம் நசுக்கப்பட்டதுக்கான காரணம் உங்களை மாதிரி யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தால் பெட்டராக இருந்திருக்குமே.
SN Sami sir, Prabhakaran sir, Jinesh அவர்கள், Rajan Thomas sir, director Santhosh sir, Bose Venkatanna, heroine Shahana மற்றும் இந்த படத்தோட வில்லன் அறிமுகமான சுனில் சார், எல்லாருக்கும் வணக்கம். sevakar 25 நாளில் படத்தை முடித்தோம் ஒன் ஸ்ட்ரெச்சாக. அதுக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷம் 2 வருஷம் போகிற படங்கள் போய் இப்போ ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒன் ஸ்ட்ரெச்சாக படத்தை முடித்து கொடுத்துருக்காரு டைரக்டர். அதுக்கு மிகப்பெரிய பாராட்டு டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும். இப்படி ஒரு டைரக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சந்தோஷ் சார் தான் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் மலையாளத்தில் படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எப்பயாவது படங்கள் நடிச்சுட்டே இருப்போம். எந்த படம் நமக்கு ஓடும், எந்த படம் நமக்கு பிரேக் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம எழுதியிருக்கோம், அது எந்த படம் கூட நமக்கு தெரியாது. பட் ஆனால் நம்ம சின்சியராக ஒரு விஷயம் அட்டன் பண்ணி பல கதைகளை நம்ம அட்டன் பண்ணி நம்ம சின்சியராக இருந்தோன்னா அது எங்கேயாவது யாருக்கிட்டேயா போய் சேருன்ற நம்பிக்கை எனக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. நான் 2012 ஒரு படம் பண்ணேன், தீக்குளிக்கும் பச்சை மரம், மதுவம்பட் சாரோட ஒரு இதில். அந்த படத்தை வந்து டைரக்டர் சந்தோஷ் சார் பார்த்துருந்தார். அதை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஸ்கிரிப்ட் தேடி இவர்கிட்ட போனால் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை எழுதும்போது பெரிய ஒரு ஹீரோ வச்சா மைண்டில் எழுதியிருக்காரு. ஸோ அந்த ஒரு பெரிய ஹீரோ பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு நம்பி ஒரு ப்ரொடக்ஷனில் சொல்லி இவரை வச்சு படம் பண்ணலான்னு அந்த ப்ரொடியூசர் ஏற்றுக்கிட்டு அந்த டைரக்டரும் வந்து நம்பி நம்மக்கிட்ட அந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Santhosh sir. Rajan sir, thank you so much இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, என்னை நம்பினதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன்ற மனப்பூர்வம் நான் நம்புகிறேன். அதே மாதிரி ஹீரோயின் ஷஹானா தமிழுக்கு புதுசு. ஒரு செகண்டில் அது ஏஷியாநெட் சேனலாக சூர்யா டிவி ஆன மாதிரி ஆகிப்போச்சு தமிழ். ரொம்ப சந்தோஷம். ஸோ மேற்கொண்டு குட் லக், எல்லா படங்களும் நீங்கள் அட்டன் பண்ணோம். சுனில் சார், sevakar எல்லா இடத்துலையும் எல்லா ஒரு டவுன் அப்பார்ட்மெண்ட்டாக ஒரு இடங்கள் வில்லேஜ் எங்கே எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சேவை செய்கிற குரூப் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு வாலிப சங்கம் இருக்கும், ஒரு செட் ஆஃப் 5 பேர் இருப்பாங்க பசங்க. அவங்க கண்டிப்பாக அதில் ஒரு தலைமையாக ஒருத்தர் ஹெட் ஒருத்தர் இருப்பான். தெரியுதா அண்ணா முகம் தெரியுதா? நானா ஃப்ளோவில் பேசிட்டேனோ? சரி ஓகே, ஃபஸ்ட்டில் தானே? இல்லை இல்லை நான் பேசல, இல்லை இதுலேருந்தே போயிடுறேன், பிரச்சனை இல்லை. ஆ ஓகேண்ணா, ஓகே தேங்க்யூண்ணா.
அப்போ இல்லைன்னா டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி போச்சு. சரி, ஓகே. அந்த வில்லேஜில் எல்லா இடத்துலையும் ஒரு டவுனில் ஒரு இடத்துல ஒரு சங்கத்தில் ஒருத்தன் இருப்பான், அவன் தான் ஹெட்டாக இருப்பான். ஸோ அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் விஜய் நான் நடிச்சிருக்கேன் நான் படத்தில். அந்த இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும், நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் இவரை மீறி தான் எதுவும் நடக்குன்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இன்றைக்கி பல இடத்துல சென்னையிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஒரு குரூப் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து சில நல்ல விஷயங்கள் பண்ண முடியாமல் தடுக்குவாங்க தீமை சக்திகள். ஸோ இதை மீறி ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான் அந்த ஆக்ஷன் படம் தான் அந்த படம். இதில் வந்து போஸ் வெங்கட் அண்ணன், நரேன் சார் எல்லாமே நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறதுல அவங்க வந்து எல்லா வெற்றி படங்களும் போஸ் வெங்கட் அண்ணனும் நரேன் சார் இருந்திருக்காங்க அந்த படத்தில். ஸோ லாஸ்ட்டு ஒரு கேஸ்டிங் போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஃபோன் அடிச்சிருந்தேன். என்னோட தம்பியாக நினச்சி நான் கூப்பிட்ட விஷயத்துக்கு அந்த கேஸ்டிங்கில் வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு போஸ் வெங்கட் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நரேன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல நான் பயன்படுத்திக்கிறேன். அது இல்லாமல் வந்து ரெண்டு விஷயத்தில் வந்து ஒரு ட்ரோல் கண்டென்ட் என்னை இழுத்து விட்டாங்க. நாளைக்கு அதுதான் விஷயமா வரும்னு நினைக்கிறேன். சரி, அப்படியெல்லாம் யாரும் எல்லாருக்கும் நிகராக யாரும் நிச்சயம் முடியாது. என்றைக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே இளைய தளபதி, எல்லாம் ஒரே விஷயந்தான். நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லி நல்ல கதைக்கு நம்ம போராடுறோம். நிச்சயமாக அந்த இடம் நமக்கு கிடைக்கும் போது நம்ம பிஸ்னஸ் ரீதியாக ஒரு ஹீரோவாக மாறுவோம். அந்த பிஸ்னஸ் ரீதியாக ஒரு ஹீரோவாக மாறும்போது போட்ட காசு ப்ரொடியூசருக்கு வரும், நமக்கு ஒரு பிஸ்னஸ் கிரியேட் ஆகும் ஓடிடிலையும் ப்ரொடியூசருக்கும். அது மாதிரி நல்ல இடத்துக்கு வரணும்னு தான் நான் இவ்வளோ வருஷமாக போராடிட்டு இருக்கேன், 18 வருடங்களாக. ஸோ என்னோடய முயற்சியில் தூரம் வந்திருக்கேன். மேற்கொண்டு நல்ல இயக்குநர்களுக்கும் நல்ல ப்ரொடியூசருக்கும் படங்கள் பண்ணுவேன், படம் பண்ணிகிட்டே இருப்பேன். வாய்ப்பளித்த நன்றி. அன்பேஸ்வரம், thank you.
சின்ன படத்துக்கு வந்திருக்கோம், என் படத்தையும் சேர்த்து. இன்றைக்கி என்னன்னு தெரியல, இவ்வளோ கூட்டம் இருக்குது. அதுக்கான காரணம் முதல்ல எனக்கு தெரியல. அதுக்கு ப்ரொடியூசரோட மனசு தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிஆர்ஓ தான் காரணம், சக்தி. நாளைக்கு இதே இடத்துல என் பேனர் இருக்க போது, நாளைக்கு சார் ஆடியோ ரிலீஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் நாள் நான் நடித்த படத்தோட ஆடியோ ரிலீஸ். இது வந்து பிரஜனை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் நட்பு, தம்பி. ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த ஆட்டோ ஓட்டின சமயத்தில் ஒரு ஒரு பயம், இவ்வளோ ஆசை வச்சுருக்கோம், என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றப்போ ஈவினிங் அந்த ஆட்டோ ஸ்டாண்டை வந்து எப்படி பயன்படுத்துவேன்னா, ஒரு 9 மணி ட்ராவல், 9 to காலையில் வரைக்கும் வண்டி ஓட்டுவோம். அந்த சமயத்தில் தூங்காமல் இருக்கிறதுக்கு கூட இருக்கவங்களுக்கு கதை சொல்லுவேன். கதை சொல்ல பழகின இடம் ஆட்டோ ஸ்டாண்ட். அப்போது இந்த கன்னிமாடம் கதை அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் உருவாகுது. இப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கூட தூக்கத்தில் கூட வரும். ஒரு முறை பிரஜன் மீட் பண்ணும்போது நான் ஆட்டோ ஓட்டும்போது என்னவா இருந்தனோ அதே மனநிலையோட ஒரு நாள் பிரஜனை ஒரு ஷூட்டில் பார்க்குறேன்.
நிறைய ட்ரீம்ஸ் வச்சுருக்கான், ஃபிட்டாக இருக்கான், நல்ல பையன், அழகாக இருக்கான், ஏன் வரல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்போ எனக்கு தோணுச்சு, பிரஜன் வச்சு படம் பண்ணுவோம். இப்போ தான் சொல்கிறேன், அவனுக்கு தெரியாது. கன்னிமாடம் படம் பிரஜன் வச்சு பண்ண வேண்டிய படம், மிஸ் பண்ணிட்டான். இப்போ தான் சொல்கிறேன். ப்ரொடியூசர் வந்து ஸ்ரீராம் கூப்பிட்டு வராங்க. ஸ்ரீராம் தான் ப்ரொடியூசரே கூப்பிட்டு வந்தாங்க கன்னிமாடம். அப்போது அந்த ஸ்ரீராம்ங்கிற பையன் அந்த படத்தை எப்படியாச்சும் கொண்டுட்டு வந்துடணுன்னுட்டு என்கிட்ட பயங்கரமாக போராடுறான். ஆனால் ஒவ்வொரு முறையும் என்ன சொல்கிறான்னா, அண்ணே நீங்கள் ஹீரோ யாரை வேணால் போட்டுக்கோங்க, ஹீரோ யாரை வேணால் போட்டுக்கோங்க, இந்த படம் ஓடும், இந்த படம் ஜெயிக்கும்னு சொல்லி அந்த பையன் சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ நாங்கள் ஒரு லிஸ்ட்டு போடும்போது நான் சொன்னேன், லிஸ்ட்டே போட வேணாம், பிரஜின் போட்டுக்கலாம் அப்படின்னோடனே அந்த ப்ரொடியூசரும் மலையாளி தான். அவரும் ஏன் பிரஜின் எனக்கு கூட தெரியுமே, அவரை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 10 நாள் டிஸ்கஷன் பிரஜின் வச்சு தான் போச்சு. அவன் வருத்தப்படுவான்ட்டு நான் அது வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்புறம் கடைசியாக நன்றி கடனாக நான் என்னன்னா, அந்த பையன் ஸ்ரீராம்ங்கிற பையன் அதுக்கு உழைக்கிறத பார்க்க போகும்போது, என்ன இவ்வளோ ஹார்டுக்கு போடுறான் அந்த பையன், இவனுக்கு ஏதாவது நம்ம திருப்பி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு, டெய்லி முடி தாடியெல்லாம் வளடான்னு சொல்லிட்டு அந்த பையனை நான் ஹீரோவாக போட்டு அந்த படம் பண்ணேன். இந்த நேரத்தில் அதை நான் சொல்லிடுறேன். ஆனால் பிரஜினுக்கு ராமட்டன் நெக்ஸ்ட் ஃபிலிமில் ஹீரோ பண்ண முடியாத சூழல், ஒரு பெரிய ஹீரோ பண்ணுறாங்க. நிச்சயமாக பிரஜின் அந்த படத்தில் மிகப்பெரிய லெவலில் வெளியில் வர்றதுக்கான வேலையை நான் கட்டாயமாக செய்வேன். அதுக்கு முன்னாடி பிரஜின் வந்து கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த படத்தை பண்ணேன். அதில் எனக்கு ஒரு நல்ல நட்பு கிடச்சிது. ப்ரொடியூசர் தாமஸ் சார் கிடைச்சாரு, இயக்குனர் மற்ற நல்ல டீம் கிடச்சிது. அதில் இந்த ப்ரொடியூசர் பற்றி சொல்லணுன்னா பயங்கர இன்னசென்ட். வழக்கமாக இப்போ நீங்கள் ஒரு ட்ரெய்லர் பாடல்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதுக்கு ஒரு அளவீடு இருந்திருக்கும். அது எப்படி அளவீடு இருந்திருக்கும்னா, நீங்கள் லோகேஷ் கனகராஜ் சார் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த பக்கம் இன்னொரு பெரிய இயக்குனர் படம் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு படத்தை ட்ரெய்லர் சாங்ஸ் பார்த்துருப்பீங்க. கம்பேரிசன் இருக்காது. இந்த கம்பேரிட்டிவே இல்லாமல் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் தெரியும். அது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க, நானும் ஃபீல் பண்ணுவேன். சினிமாக்காரர்களாக இருக்கக்கூடிய பர்டிகுலராக பத்திரிகைக்காரர்களுக்கு அது நன்றாகவே புரியும். பட் ஆனால் நான் இதை எப்படி உணர்றேங்கிறத சொல்லிடுறேன். ஒரு ஒரு அஞ்சு கிளாஸ் மீன் கண்ணாடி கிளாஸ் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். 50 ml, 100 ml, 150 ml, 200 ml, half litre அப்படின்னு வச்சுட்டு அதை தண்ணி ஊற்றிட்டு எந்த கிளாஸ் கிட்ட கேட்டாலும் நான் ஃபுல்லாக இருக்கேன்னு தான் சொல்லும். அது நிறைஞ்சதுக்கப்புறம் அப்போ யார் யார் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கற்பனை எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதைத்தான் எழுதுறாங்க. அப்படி எழுதும் பொழுது அந்த கற்பனையை அவங்க முழுமையாக தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா செய்யும் பொழுது அவர்கள் அறிவு, அவங்க உழைப்பு எல்லாம் ஒன்று தான். ஆனால் அவங்க இருக்க இடம், அவங்க வந்த வழி, அவங்க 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 எழுத்து எல்லாமே அவங்க வாழ்வியலை சுற்றி இருப்பதனால் நிச்சயமாக நீங்கள் பார்த்த ட்ரெய்லரோ பாடல்களோ ரொம்ப முழுமையான பாடல்கள், முழுமையான வரிகள், நல்ல இசையமைப்பு, அப்படி தான் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். பர்டிகுலராக பத்திரிகைக்காரர் நீங்கள் வந்துட்டு இங்கே இருக்க எல்லாத்தையும் விட அதிகமான புரிதலை கொண்டவர்கள் நீங்கள் தான். ஏன்னா நாங்கள்லாம் கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் வரோம், இது ஒரு ஆடியோ ரிலீஸாக இருக்கும், பார்த்தா நாளைக்கு என்னது இருக்கும், அதுக்கப்புறம் 6 மாதம் வர மாட்டோம். நீங்கள் டெய்லி ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு வர்றீங்க, டெய்லி ஒரு பேச்சு பார்க்குறீங்க, டெய்லி ஒரு ட்ரெய்லர் பார்க்குறீங்க, டெய்லி. உங்கள் எல்லார்ட்டையும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் ஒன்று தான் வந்து அப்ஸ் அண்ட் டவுனை ரொம்ப கரெக்டாக எழுதுகிறவங்களாகவும் பிரதிபலிக்கிற ஆட்களாகவும் இருக்கிறீங்க. அதனால் உங்ககிட்ட மன்றாடி கேட்பது, இங்கே நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் இருக்கு இல்லையா, அது பெரிய படங்களுக்கு கூட எழுதுங்க, சிறிய படங்களுக்கு தவறு எழுத வேண்டாம். நான் ப்ரெஸ் கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்டுக்கிறது அதுதான். அதே மாதிரி பெரிய படங்கள் நீங்கள் பாதி பாதி படையை செய்யுங்கன்னு நான் சொல்லலை. ஒருத்தர் தள்ளி விட்டா அவங்களால போய் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும்னா கூட நீங்கள் இடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவன் தள்ளி விட்டா காணாமல் போயிடுவான். சரி, அவனை தள்ளி விடும் பொழுது பாவம், அது ரொம்ப தப்பாகி போயிடும். தாமஸ் சார் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த படம் எடுக்கும் பொழுது அந்த பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேன். அது எங்கெங்கேருந்தெல்லாம் வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு போட்ட காசை எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் மிக ரொம்ப நேசிச்சு தான் அந்த சினிமாவுக்கு வந்திருப்பாங்க. அவரை நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவார், இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம், எனக்கு இதன் மூலமாக 2 மடங்கு லாபம் கிடைக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் இன்றைக்கு வரைக்கும் இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த லாபத்தை நம்ம கட்டாயமாக எடுத்து கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அதுக்கு என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், என்னுடைய சகோதரன் வினேஷ் அவர்களுக்கு, என்னுடைய ஜெனீஷ் அவர்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் முதல்ல சொல்ல வேண்டியதை பின்னாடி சொல்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட், நான் கூட நேற்று நைட்டு ஷூட்டிங் வந்து எனக்கு 6 மணிக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி நான் இந்த படம் ஆடியோ ரிலீஸ்க்காக தான் வந்தேன். ஏன்னா நான் சின்ன படங்களை ஆதரிங்க ஆதரிங்கன்னு சொல்கிறேன்னா, நான் இன்றைக்கி இங்கே ஷூட்டிங்கில் உட்காந்துருந்தேன்னா அப்புறம் நான் என்ன மனுஷன், அதுக்காக வேகமாக ஃப்ளைட் பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு கூட போகாமல் இங்கே வந்தேன். தலையில் ஒரு சின்ன மேக்கப் இருக்குது, அது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த கேப் போட்டு கண்ணாடி போட்டு மறைச்சி வச்சுருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிற நம்முடைய திரு கே பாக்யராஜ் சார் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய எல்லா சின்ன படங்களுக்கும் அவர் தான் ஆதரவு தராரு. அண்ணன் ராஜன் அவர்கள் இங்கே இருக்க எல்லா திரைப்படங்களுக்கும் அவர் தான் வந்து கூவி கூவி இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். திரும்ப என்னுடைய சகோதரர் மோகன்ஜி அவர்கள் தம்பிக்காக வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த மேடையை நிரப்புவதற்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து மனசார வந்து உட்காரணும். நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே உதவி செய்கிற மனநிலை இருக்கும். காரில் போயிட்டே இருப்போம், ஒருத்தர் பிச்சை கேட்டால் கண்ணாடி இறக்கி போடுவோம். நம்மக்கிட்ட ஒரு அதாவது வந்து அமீர் சார் சொன்ன மாதிரி ஒருத்தர் பிச்சை கேட்டு சேஞ்ச் வாங்கி 10 ரூபா போட்டுட்டு அவனுக்கு 500 ரூபா போட்டுக்கலாமே பின்னாடி ஃபீல் பண்ணேன்னு சொல்லி சொன்ன மாதிரி, எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரே ஒரு பாக்யராஜ் சார் மிகப்பெரிய இமயம், அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு இல்லையா. அதற்கு பிறகு வந்த இயக்குநர்கள் தற்போது ஹாட்டாக இருக்கவங்க ஒருத்தவங்க இப்போ மோகன்ஜி உட்கார்ந்துருக்க மாதிரி இன்னும் 2 பேர் உட்கார்ந்தா இந்த அவை சிறக்கும். அது என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு முதல் படத்துக்கு அது கிடைக்காம நான் பயங்கரமாக போராடி எனக்கு அடிஷ்னலாக அது கிடைச்சது காரணம் நான் ஆக்டராக இருந்ததுனால எனக்கு கிடைச்சிது. இல்லைன்னா எனக்கும் அதே நிலைமை தான். இப்போ ரெண்டாவது படம் நாளைக்கு வந்து திரு வெற்றிமாறன் அவர்கள் வந்து மிடில் உட்கார போகிறாங்க.
ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, வெற்றி சார்கிட்ட போய் நான் கேட்டேன், என்ன அவருக்கு யாருன்னே தெரியாது. நான் போய் சொன்னப்போ நான் கன்னிமாடம்னு ஒரு படம் நான் கேள்விப்பட்டேன் சார், அந்த படம் நசுக்கப்பட்டதுக்கான காரணம் உங்களை மாதிரி யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தால் பெட்டராக இருந்திருக்குமே அப்படின்னா. அப்படியா, நான் சப்போர்ட் பண்ணுறேன், உங்கள் அடுத்த படத்தை காட்டுங்க அப்படின்னாரு. நான் நம்பலை. அடுத்த படத்தை போய் காமிச்சேன். அந்த படத்தில் இருக்கக்கூடிய சில குறைகளை சொன்னார். அந்த குறைகளை பூரா நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு போனேன். வெற்றிமாறன் அப்படின்னாரு. வெற்றிமாறன் வழங்கும் சார்னு போட்டோன்னே படத்தோட மைலேஜ் எங்கேயோ போயிடுச்சு, வியாபாரம் எங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு லோகேஷ் சாரை வந்து ரிலீஸ் பண்ண சொன்னேன், எங்கேயோ இருக்காரு. லோகேஷ் சார் சொன்னார், நீங்கள் திரும்ப திரும்ப சின்ன திரைப்படங்களுக்காக பேசிகிட்டே இருக்கீங்க, உங்கள் திரைப்படத்திற்கு நான் ஆதரவு தருகிறேன்ட்டு அவர் தான் நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ இப்போ தான் ஒவ்வொருத்தராங்க முன் வர்றாங்க இந்த மாதிரி சிறிய படங்களை காப்பாற்றுவதற்கு. அதே மாதிரி அந்த சிறிய பெரிய திரைப்படங்களுக்கான ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த பேச்சை நான் நிறுத்திக்கிறேன். அதே மாதிரி என்னோட மலையாளத்தினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர், என்னுடைய பெரிய ரோல் மாடல் குரு, நிறைய திரைப்படங்கள், மம்முட்டி சாரோட எல்லா சிபிஐ டைரி குறிப்பு அத்தனையும் நான் இப்போ கடைசியாக எழுதின ஒரு ஸ்கிரிப்டுக்கு உங்களுடைய எல்லா திரைப்படங்களையும் பார்த்துட்டேன். அதில் இருக்க சின்ன சின்ன நுவான்சஸ்லாம் வந்து நாங்கள் திருடி இருக்கோம், மன்னிச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்லி இதை முடிச்சுக்க விரும்புகிறேன். சினிமா குடும்பம் குடும்பம் சொல்லிக்கிட்டே இருக்கிற இடத்துல நிறைய சம்பாதிக்கிற தகப்பனார் இருக்கிற குடும்பம், 3 வேளை உங்களுக்கு சோறு போடுற தாய் இருக்கக்கூடிய குடும்பம், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய சகோதரன் இருக்கக்கூடிய குடும்பம், சகோதரி இருக்க வேண்டிய குடும்பத்தில் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் திருமணமானால் அங்கே 4 குழந்தைகள் விளையாடக்கூடிய குடும்பம் என்று சொன்னால் சிறிய திரைப்படங்கள் என்பது குழந்தை.